ஃப்ரெண்ட்ஸ், இன்று முதலீட்டு களம்ல நம்ம பேச போகிற தலைப்பு Burger King அடுத்தது என்ன? IPOக்கு முன்னாடியே ஒரு விளக்க வீடியோ நான் போட்டிருந்தேன். வளர்ச்சி சார்ந்த தொழில்களில் முதலீடு செய்யணுன்றது சந்தையில் இன்னைக்கு ஒரு அப்சஷனாகவே இருக்கிறது. எல்லோருமே குரோத் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், குரோத் பிஸ்னஸஸ் வாங்கணும்னா நிறைய மதிப்பு கொடுத்து வாங்கினா தான் முடியும். குரோத் பிஸ்னஸஸ் இன்னைக்கு சந்தையில் அதிக கிராக்கி இருக்கக்கூடிய தொழில்கள், அதில் முதலீடு செய்ய போட்டா போட்டி இருக்குது. அந்த போட்டா போட்டி தான் இந்த IPOவில் நமக்கு தெளிவாக வெளிப்பட்டது. உதாரணத்துக்கு 7.44 கோடி ஷேர்ஸ் விற்றாங்க. இதுக்கு ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா 156 டைம்ஸ் இருந்தது. அதனால் ஒரு நல்ல கிரே மார்க்கெட் ப்ரீமியமும் இந்த கம்பெனிக்கு இருந்தது. கிட்டத்தட்ட 1166 கோடி ஷேர்ஸுக்கு பிட்ஸ் இந்த கம்பெனிக்கு வந்தது. எல்லா கேட்டகரியிலையும் பிட்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த QIB கேட்டகரியில் இவ்வளவு அதிகமான பிட்ஸ் வருதுங்கிறது எதை குறிக்கிறது? இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இந்த IPO வாங்கினாக்கா ஈஸியாக உடனே விற்று காசு பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தெளிவான இடத்துக்கு வந்துட்டாங்க. அதுதான் தெரியுது. அப்போ இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இந்த IPOவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது மூலமாக லிஸ்டிங்கில் ரீட்டைலுக்கு விற்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இவ்வளோ பிட்டு பண்ணியிருக்காங்க. அந்த எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. எப்படி? லிஸ்டிங் டேல 112 ரூபாய் அரவுண்ட் லிஸ்டான இந்த ஷேர் 108க்கு வந்துட்டு அன்னைக்கே அப்பர் சர்க்கியூட்டில் 20% கெயின் பண்ணி க்ளோஸ் ஆகுது. இது டே 1. டே 2ல மறுபடியும் ஷேர் 20% கெயின் ஆகி அப்பர் சர்க்கியூட் போகுது. அதுக்கு அடுத்த நாள் எக்ஸ்சேஞ்சஸ் வந்து சர்க்கியூட் ஃபில்டரை 10% ஆக்குறாங்க. ஆனால் பாருங்க, டே 3ல சர்க்கியூட் ஃபில்டரை தொட்ட ஷேரு கிட்டத்தட்ட 1 கோடி ஷேருக்கு மேலே விற்கப்பட்டு அப்பர் சர்க்கியூட்ல இருந்த ஷேர் லோவர் சர்க்கியூட்டுக்கு வந்து முடியுது. இன்னைக்கு டே 4, இன்னைக்கும் லோவர் சர்க்கியூட்ல இருக்கு. இவ்வளவு ஒரு வாலட்டிலிட்டி, ஏற்ற இறக்கங்கள் லிஸ்டிங்ல ஒரு நிறுவனத்துக்கு இருக்கிறது என்றால் அது எதை குறிக்கிறது? ஒன்று, பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறது. முதல்ல நிறைய பேர் வாங்கணும்னு விரும்பி அவங்களால வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. IPOவில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஏமாற்றம் அடைஞ்சவங்க பட்டாளம் ரொம்ப அதிகம். இவங்க முதல் நாள் வந்து வாங்கணும்னு ட்ரை பண்றாங்க. முதல் நாள் எதிர்பாராத விதமாக ஒரு பெருமுதலீட்டாளர் நிறைய பங்குகளை வாங்குறாரு. அதன் வெளிப்பாடாக பங்கு அப்பர் சர்க்கியூட்டுக்கு போகுது. ஸோ அன்னைக்கும் வாங்க ட்ரை பண்ணி மிஸ் பண்ணவங்க கூட்டம் பெரிய கூட்டம். அந்த கூட்டம் ரெண்டாம் நாள் வருது. ரெண்டாம் நாளும் இதே விஷயம்.
இது எப்படின்னா, சினிமாவில் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ டிக்கெட்டுக்கு அடிச்சுப்பாங்க தெரியுமா, ஒத்த மேலே ஒத்த ஏறி கவுண்டர் மேலெல்லாம் நின்று. அது ஃபிசிக்கலாக நம்ம பார்க்கக்கூடியது, இது டிஜிட்டலாக நடக்கக்கூடியது. ஆனால் பிஹேவியர் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். இன்னைக்கு பார்க்கலன்னா நமக்கு ஒன்றும் அந்த பணம் பார்க்காம நம்ம போயிட மாட்டோம். ஆனால் அன்னைக்கு பார்த்தாகணுன்ற அந்த வெறியில் வரவன் இருக்கான் பாருங்க, அவன் பிஹேவியர் அப்படி தான் இருக்கும். அந்த first day first show mind set தான் இந்த கம்பெனியில் முதல் 2 நாள் இருந்தது. ஆனால் மூணாவது நாள் யாருக்கு எவ்வளோ டிக்கெட் வேணாலும் கொடுக்குறோன்னு சொல்லி ஒருத்தர் வந்து கொடுத்த உடனே எல்லாரும் இடத்த காலி பண்ணிட்டாங்க. அதுதான் நடந்தது. நாலாவது நாள் அதுதான் நடக்குது. இனி என்ன, இந்த கேள்விக்கு வருவோம். ஏன்னா இது வரைக்கும் வாங்காதவங்க அஞ்சாவது நாள் வாங்கலாமான்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கலாம். அல்லது வாங்கினவங்க அவசர கோலத்தில் டிக்கெட்டை வாங்கினவங்க இப்போ அந்த டிக்கெட்டை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்ற ஒரு கவலையிலையும் இருக்கலாம். இந்த ரெண்டு கேள்விகளுக்கு நம்ம இப்போ விடை காணுவோம். முதலாவது, ஐபிஓங்கிறது ஒரு பிரைஸ் டிஸ்கவரி ப்ராசஸ். ஒரு நிறுவனத்துடைய மதிப்பை சரியாக எடை போடக்கூடிய ஒரு முயற்சி தான் ஐபிஓ. அந்த முயற்சி ஷேர் அலாட்மெண்ட்டோட முடியறதில்லை, ஆக்சுவலாக அந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு இவ்வளோ பேர் டிமாண்டு, இதுக்கு சப்ளை, இதெல்லாம் மேட்ச் பண்ணி ஷேர் ப்ரைஸை முடிவு பண்ணி 60 ரூபான்னு அலாட் பண்ணுறாங்க. லிஸ்டிங் வந்த உடனே இதன் மதிப்பு என்ன அப்படிங்கிறத சந்தையில் தான் சரியாக நம்ம எடை போட முடியும். அதை ஒரு நாளில் எடை போடவே முடியாது. என்னை பொறுத்த மட்டும் ஒரு ஐபிஓனுடைய நிலையான மதிப்பு, அந்த நிறுவனத்தினுடைய ஸ்டேபிள் வேல்யூவேஷன் நமக்கு சரியாக கிடைக்கிறதுக்கு நிறைய அவகாசம் கொடுக்கணும். இப்போ நாங்கள்லாம் 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் கூட கொடுப்போம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு மாதமாவது அந்த பங்கு வணிகத்தில் இருக்க வேண்டும், ஒரு குவார்டர்லி ரிசல்ட் வர வேண்டும். சந்தை அந்த நிறுவனத்தினுடைய மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய விஷயங்களை ஆய்வு செய்து ஒரு மதிப்பீடு செய்து அந்த இடத்துல இருந்தால் அவங்க வந்து ஓகே இந்த ஷேருக்கு இந்த வேல்யூ கொடுக்கலான்ற ஒரு இடத்துக்கு வரணும். முதல் 4 நாளில் இது எதுவுமே நடக்காது, அதுதான் பிரச்சனை. அப்போ அந்த முதல் 4 நாளில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சந்தையில் இருக்கக்கூடிய சக்திகள் ஒன்னோட ஒன்று போட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்களுடைய பிஹேவியர் சம்மந்தப்பட்டது தான். இந்த போட்டா போட்டியில் நம்ம நுழையணுமான்றதான் கேள்வி. என்னுடைய பார்வையில் நான் நுழைய மாட்டேன். எல்லாம் செட்டில் ஆகிட்டு வேல்யூவேஷன் வந்த பிற்பாடு, பர்ஃபார்மன்ஸ் வந்த பிற்பாடு ஒரு க்ரோத் பிஸ்னஸுக்கு என்ன மதிப்புன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். தலை சிறந்த நிறுவனங்கள்லேயே இந்த மெத்தட் தான் ஜென்ரலாக ஒர்க் ஆகும். மார்க்கெட்டில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, முதல் நாள் நீ D Mart வாங்கி தான் நீ பணக்காரன் ஆயிருப்ப அப்படின்னு இதையே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு டிமார்ட்டுக்கும் 100 நிறுவனங்கள் அதை செய்யாத இருக்கும். ஸோ எல்லா நிறுவனமும் அந்த மாதிரி ஆகாது. இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், பர்கர் கிங்ல 34% பப்ளிக் இஷ்யூல மற்றவங்களுக்கு ஷேர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பப்ளிக் ஷேர் ஹோல்டர்ஸ் 34% ஷேர் வச்சிருக்காங்க பர்கர் கிங்ல. D Mart IPO முடிஞ்சதுக்கப்புறம் வெறும் 10% தான் இருந்தது. அப்போ அந்த ஷேர்ல இருந்த ஸ்கேர்சிட்டி, பற்றாக்குறை, சந்தையில் இருந்த டிமாண்டுக்கும் அவங்க வித்த ஷேர்ஸுக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் இருக்கு பாருங்க, அது தொடர்ந்தது. அதனால மதிப்பு கூடிக்கிட்டே போனது. இதே அவங்களும் ஒரு 25% ஈக்விட்டியை வித்திருந்தாங்கன்னா இந்த நிறுவனம் இந்த மாதிரி மதிப்பை அடைவதற்கு கடினப்பட்டிருக்கும், ரொம்பவும் பிரச்சனையா இருந்திருக்குன்றதுதான் என்னுடைய பார்வை. எனவே அது முடிஞ்சு போன விஷயம். பர்கர் கிங்கை பொறுத்த மட்டும் இன்னைக்கு இந்த ஷேர் ஒரு உச்சமான 213 ரூபா சொச்சத்தை தொட்டுட்டு 2 நாள் லோவர் சர்க்கியூட் வந்திருக்கு. மூன்றாம் நாள் என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று, ஒரு கம்பெனியோடைய லிஸ்டிங்கில் அந்த மதிப்பு அதிகமாக வளர்ந்து மறுபடியும் குறைந்தால் சந்தையில் அதுவே ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். சரி, இந்த கம்பெனி என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம் அப்படின்னு எல்லாருமே சுதாரிக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகம். சுதாரிக்கணுன்றது தான் கரெக்டான பார்வையும் கூட. அது மட்டுமல்ல, இந்த இஷ்யூ முடிஞ்சு அடுத்த இஷ்யூ வேற ஏதாவது ஒன்று வந்துடும் அடுத்த வாரம், அது பக்கம் சந்தையினுடைய பார்வை போயிடும். அப்போ இது மேலே இருக்கக்கூடிய அந்த மோகம் குறைந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், IPO என்பதே ஒரு லாட்ரி. எல்லாருமே அதை லாட்ரி மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆனால் அந்த லாட்ரி எல்லாம் முடிஞ்சு செட்டில் ஆகி ஒரு சில காலாண்டுகளுடைய நிதி அறிக்கைகள் வந்து இந்த கம்பெனியுடைய பர்ஃபார்மன்ஸ், பொட்டன்ஷியல், வளர்ச்சி, லாபகரம் எல்லாத்தையும் நம்ம தெளிவாக புரிந்து கொண்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கம்பெனியை பற்றின பார்வையை வகுத்து கொள்ள வேண்டும். இந்த IPO பீரியட்ல இந்த பார்வையை நம்ம ஏற்படுத்திக்க நினைக்கிறதே ஒரு அவசர கோலம். அந்த அவசர கோலம் தான் இந்த லிஸ்டிங்லேயும் நடந்திருக்கிறது. பத்தியா நான் அப்பவே சொன்னேன் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. இது எப்பவும் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான். இது அடுத்த ஐபிஓவுக்கும் பொருந்தும், அதுக்கு அடுத்த ஐபிஓவுக்கும் பொருந்தும், டிமார்ட்டுக்கும் பொருந்தும். பிரச்சனை என்னன்னா, நிறைய பங்குகளை விற்கும் போது சப்ளை அதிகமாகும், குறைஞ்ச பங்குகளை விற்கும் போது சப்ளை குறைவாக இருக்கும். அதுக்குள்ள அந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த கம்பெனியோட வேல்யூவேஷனை ஏற்றி நிறுத்திடும். பர்கர் கிங்கை பொறுத்த மட்டும் சப்ளை ஆஃப் ஷேர்ஸ் ரொம்ப அதிகம். அந்த சப்ளைக்கு உண்டான டிமாண்ட் வருமாங்கிறத பார்க்கணும். அதே போல் இதில் வந்திருக்கக்கூடிய QIBs இவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க இல்லையா, அவங்க எந்த அளவு இந்த பங்கை பொறுமையாக வைத்துக் கொண்டிருப்பார்கள் என்ற கேள்விக்குறி இருக்கிறது. ஏன்னா அவங்க 60 ரூபாய்க்கு வாங்கின பங்கு அவங்களுக்கு 120 ரூபாய் கூட விற்றாலும் 100% கெயின். அதுக்கு விற்கிறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருப்பாங்க. அது மட்டுமல்ல, இந்த இஷ்யூவில் நிறைய பேர் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க காஸ்ட் 60 ரூபாய் இல்லை, அந்த வட்டியும் சேர்ந்து கொண்டு அடக்க விலையை அதிகரித்து விடும். அவங்க அடக்க விலை நெருங்க நெருங்க அவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்றதும் நமக்கு தெரியாது. ஸோ இதில் நிறைய ஃபேக்டர்ஸ் பார்க்க வேண்டியிருக்கு. பொறுத்திருந்து பார்த்து தான் இந்த கம்பெனியை மறுபடியும் வாங்கலாமா கூடாதான்ற முடிவையை எடுக்க வேண்டும். அப்படி வாங்கியவர்கள் என்ன பண்ணணும்? வெயிட் பண்ணணும், வேற வழியே கிடையாது. இல்லைன்னா லாஸ் புக் பண்ணிட்டு போகணும். இதில் எனக்கு எந்த பார்வையும் கிடையாது. அவசரப்பட்டு வாங்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய பார்வை. அந்த பார்வையை நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு வரேன். அந்த பார்வையோட நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இனிமேல் வரக்கூடிய ஐபிஓஸ்லையாவது நம்முடைய பாடங்களை கற்றுக்கொண்டு இதில் மிஸ் பண்ணிட்டா வெயிட் பண்றது அப்படின்ற ஒரு இடத்துக்கு எல்லாருமே வர வேண்டும். Burger King பொறுமையை சோதிக்கக்கூடிய ஒரு ஷேராக மாற வாய்ப்புகள் அதிகம். பொறுமையாக இருங்கள், தொடர்ந்து முதலீடு செய்யுங்கள், நல்ல பங்குகளை தேர்வு செய்யுங்கள், அதில் நிறைய நாள் இருக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு சாதகமான விலையில் அதை வாங்குங்கள். அப்படி அந்த விலை கடந்து போய்விட்டால் பொறுமை காத்திருங்கள். இது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து நம்ம முதலீட்டு களத்தில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை இந்த ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ண விரும்பிய நண்பர்கள், அந்த ஐபிஓவை மிஸ் பண்ண நண்பர்கள், இந்த ஷேரை வாங்க அவசரப்பட்டவர்கள், காத்திருப்பவர்கள் எல்லோரோடையும் ஷேர் பண்ணுங்க. muthaleetukalam உங்கள் களம். நன்றி.